தென்காசிக்கு பக்கத்தில், குற்றாலத்துக்கு பக்கத்தில் ஒரு நல்லதாக ஒரு வீடு வேணும், சுற்றிலும் ரெசிடென்சியல் ஏரியாவாக இருக்கணும், ஏரியாவில் கூடிய வீடுகள் எல்லாமே நல்ல பிரம்மாண்டமான வீடுகளாக இருக்கும் அப்படி தேடிட்டு இருக்கிறீங்கன்னா கரெக்டான வீடியோ. அங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய வீடுகளாகிட்டு இருக்குது. ஃபுல்லாகவே நல்ல மெயின் ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இந்த லொக்கேஷனில் இருக்கிறது எல்லாமே bank staffs, teachers, I T employees, police department work பண்ணுறவங்க, இந்த மாதிரிக்க எல்லாமே ப்ரொஃபஷனல்ஸ். இந்த லொக்கேஷனில் நமக்கு பின்னாடி கூடிய இந்த வீடு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் வடக்கும் மேற்கும் பார்த்த கார்னர் ஃப்ளாட்டில் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங்லாம் தனித்தனியாக கொடுத்து சூப்பராக வீடு வந்திருக்கு. வீட்டுக்குள்ளே பார்ப்போம் வாங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே மூணு படிக்கட்டு போட்டு வாஸ்துப்படி நம்ம தலைவாசல் வரவேற்குது. அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைக் பார்க்கிங், கார்னர் ஃப்ளாட்டுங்கனால பைக் பார்க்கிங் கொடுத்துட்றாங்க. ரெண்டு பைக் நிப்பாட்டிக்கலாம். நம்மளோட காரை வந்து இந்த சைடு நிப்பாட்டிக்கலாம். இங்கே வாங்க, இந்த பக்கம் ஒரு பெரிய கார், இனோவா கார் அழகாக சூப்பராக நிப்பாட்டலாம். இதில் உங்களுக்கு வாட்டர் டேங்க் ஸ்டோரேஜ் ஒரு மூவாயிரம் லிட்டர் தண்ணி பிடிக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் கொடுத்துட்றாங்க. இந்த பக்கம் உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கான பாயிண்ட்டு எல்லாமே கொடுத்தாச்சு. ஏன்னா படிக்கு கீழே ஒரு பாத்ரூம் செட்டப் வந்துடுது. கிச்சனுக்கு பின்வாசல் இங்கே வந்துடும். வீட்டுக்கு உள்ளார போய் பார்ப்போம். நல்ல வீடு. இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டேஸ்டான தண்ணி. கம்ப்ரஸர் மோட்டார்லாம் போடலை, சப்மர்சிபிள் மோட்டர் போட்டு நல்லா நீட்டாக உங்களுக்கு வந்துடுது. வாங்க வீட்டுக்குள்ளே பார்ப்போம். வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஹால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஹாலாக கொடுத்துட்றாங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து கிரானைட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டாக ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் போட்டு கிரானைட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்லாம் பாருங்கள், சின்ன சின்ன வேலையோட பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன்ஸ் பாருங்கள், இப்படி அருமையாக இருக்குது, நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஹாலில் உள்ளே வந்த உடனே நேராக போனீங்கன்னா கிச்சன். கிச்சன் வந்து உங்களுக்கு ஸ்பேசிஸாக பெரிய கிச்சனாக வந்துடும். பத்துக்கு பத்துங்கிற சைஸில் கிச்சன் கொடுத்துட்றாங்க. கூடவே பின்வாசல் வந்துடுது. இந்த பக்கம் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணுறதுக்கு நிறையா இடம் இருக்குது. மேலே உங்களுக்கு இன்வெர்டர் லைன் பாயிண்ட் கொடுத்துட்றாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக செல்ஃப் இருக்குது, பொருட்கள் நிறையாவே வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கெலாம் ஸ்பேஸ் கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டோட ஹைலைட்டு நீங்கள் ஹாலில் சைடில் கிழக்கு பார்த்து பூஜை ரூம் செட்டப், நம்மளோட சாமி ஃபோட்டோக்கெல்லாம் அதில் வச்சுக்கலாம். நீட்டாக வந்துடும். இந்த சைடு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் வந்துடும். கூடவே ஒரு அட்டாச் பாத்ரூம், உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம குற்றாலத்துக்கு, தென்காசிக்கு, பாவூர்சத்திரத்துக்கு, ஸோ எல்லாத்துக்கும் மிடில் இருக்குது. நல்ல ப்ரைம் லொக்கேஷனில் இருக்க ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பேங்க் லோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா பேங்க் லோனே கிடைக்கும். இதில் ஒரு பெட்ரூம் வந்துடுது. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஒரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம், ஒரு பாத்ரூம் வெளியே கொடுத்துட்றாங்க. கார் பார்க்கிங் தனியாக கொடுத்துட்றாங்க. பைக் பார்க்கிங் தனியாக கொடுத்துட்றாங்க. வடக்க பார்த்து நல்ல ஒரு ப்ரைம் ஏரியாவில் நல்ல ஒரு லக்ஸூரியஸான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற இந்த வீடு, இதோட விலை மற்ற விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலில் கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு, கமெண்டில் போட்டுருக்கிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள், நீங்கள் என்னென்ன கேட்க நினைக்கிறீங்களோ அந்த வீட்டை பற்றின blue print, previous documents copy, அப்புறம் இந்த வீட்டோட நீள அகலம் அளவுகள், பிளானு, என்னென்ன விஷயங்கள் கேட்க நினைக்கிறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு அனுப்பிவிடுவாங்க. இதுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸுக்கான லீகல் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி தந்துடுவாங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை மற்ற விவரங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.